வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. Treta யுகத்துல வானர குலத்துல ஒரு சின்ன பையன் பிறக்கிறான். ஒரு முறை அவனுடைய சுட்டித்தனத்தை தாங்க முடியாத இந்திரன் அவனுடைய தாடையை உடைச்சு அவனை மயக்கு முறை செஞ்சிடுறாரு. யார் அது என் மகனையே தாக்குனதுன்னு வெகுண்டெழுந்த வாயுதேவன் உலகத்துல இருக்கிற எல்லா வாயுவையும் தனக்குள்ள இழுக்க ஆரம்பிக்கும் போது உயிர்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மூச்சு காத்து இல்லாம மடிய ஆரம்பிக்குது. இது இப்படியே போனா சரிப்பட்டு வராதுன்னு அங்கு குவிஞ்ச மும்மூர்த்திகளும் தேவர்களும் அந்த வானர குழந்தைய உயிர் பெற செஞ்சு அதுக்கு அதீத சக்திகளையும் வரமா கொடுக்கறாங்க. மேலும் அந்த வானரனுக்கு ஹனுமான்னு புது பெயரையும் வைக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் யாரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன்னு. ஆமா, அது வாயு புத்திரன் ஹனுமான் தான். ஹனுமான் மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டப்போ குபேரதேவன் ஒரு தனித்துவம் வாய்ந்த கதைய ஹனுமானுக்கு வரமா கொடுக்கிறாரு. அந்த கதை அபார சக்தி கொண்டது. அத மகாவிஷ்ணுக்கு அப்புறம் ஹனுமானால மட்டும்தான் தூக்க முடியும். கௌமோதகின்னு அழைக்கப்படுற இந்த கதை மகாவிஷ்ணுவோட விஸ்வரூப காட்சியில அவர் கையில ஒன் ஆஃப் the வெப்பனாய் இருக்கக்கூடியது. இந்த ஆயுதம் தான் காலப்போக்குல குபேரன் கிட்ட பாதுகாப்பா வைக்கப்படுது. இதே தான் ஹனுமானுக்கும் வழங்கப்படுது. இந்த கதா ஆயுதத்தை பயன்படுத்தவே ஒரு சக்தி வேணும். அந்த ஆற்றல் பொருந்திய ஒருத்தர் சரியான விசை கொண்டு சரியா இதை பயன்படுத்தும் போது இந்த பூமியையே இரண்டா பிளக்கும் அளவுக்கு அந்த கதாயுதத்தால ஆற்றலை வெளிப்படுத்த முடியும். மகாவிஷ்ணுவுக்கு அப்புறம் இந்த கதாயுதத்தை கொண்டு பல அற்புதங்களை நிகழ்த்தி காட்டியவர் ஹனுமான் மட்டும்தான். இந்த கதாயுதம் ஹிந்து மித்தாலஜில, அதாவது ஹிந்து புராண கதைகள்ல வர one of the most powerful weapon சொல்லியே ஆகணும். இன்னைக்கு இந்த வீடியோல இதே மாதிரி ஹிந்து மித்தாலஜில சொல்லப்பட்டுள்ள ஏழு சக்தி வாய்ந்த ஆயுதங்களை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்ட் டூ தான். ஏற்கனவே பல மித்தாலஜிக்கல் வெப்பன்ஸை பத்தி ஒரு டெடிகேட்டட் வீடியோ பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க்ஸை டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐ பட்டன்லையும் கொடுக்குறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து முடிச்ச பிறகு அதையும் செக் பண்ணி பாருங்க, செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே, இப்போ நாம வீடியோக்குள்ள போகலாம். விழிகள் விரிகட்டும். Tamil factory ஊடாக மிஸ்டீரியஸ் ஹிஸ்டரிஸ் உங்கள் வழியில்.
லிஸ்ட்ல நம்பர் செவன், அக்னி அஸ்திரம். இந்த அக்னி அஸ்திரம் ஒரு ஃபயர் ப்ரொடியூசிங் மிசைல் மாதிரி. புராணங்கள் படி இந்த அஸ்திரத்தை ஒரு பிரத்யேக மந்திரத்தை உச்சரிக்கும் போதுதான் பயன்படுத்த முடியும். சாதாரண வீரர்களுக்கு இந்த அஸ்திரம் கிட்டாது. காரணம், இது ஏற்படுத்தும் நாசம் அவ்வளோ பயங்கரமானது. ஒருத்தன் இந்த அக்னி அஸ்திரத்தை சரியா உச்சரிச்சு நான்ல ஏத்தும் போது பஞ்சபூதங்கள்ல ஒன்னான அக்னி மொத்தமும் இந்த அஸ்திரத்துல குடிக்கொள்ளும். இது நண்பன் பகைவன்னு எதையும் பார்க்காது. எய்யக்கூடிய திசையில எது இருந்தாலும் அது சுடுகாடுதான். இப்படிப்பட்ட இந்த அபாயகரமான ஆயுதத்தை அக்னி தேவனை நோக்கி கடும் தவம் இருந்துதான் பெற முடியும். இந்த ஆயுதத்துல இருக்கிற ஒரே பிரச்சனை என்னன்னா, இத வருணாஸ்திரம், அதாவது தண்ணீரை கொண்டு ஈஸியா தடுத்துட முடியும். அதனால தான் நம்ம லிஸ்ட்ல இதுக்கு ஏழாவது இடம். லிஸ்ட்ல நம்பர் சிக்ஸ், brama danda. பொதுவா முனிவர்களுடைய கையில ஒரு நீளமான தண்டம் இருக்கும். அதோட வெரி போல்டு ஃபார்ம் தான் இந்த brama danda. இந்த brama danda கடவுள் பிரம்மதேவர் கைப்பட உருவாக்கிய ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ், அதாவது சுய பாதுகாப்பு ஆயுதம். இந்த ஆயுதத்துடைய சக்தி அதை வச்சிருக்கிறவங்களுடைய யோக ஆற்றலை பொறுத்து மாறுபடும். இந்த பிரம்ம தண்டத்துக்கு எப்பேற்பட்ட அஸ்திரத்துல இருந்தும் உடையவர்களை பாதுகாக்கும் சக்தி உண்டு. உதாரணத்துக்கு ஒரு முறை சினம் கொண்டு எழுந்த விஸ்வாமித்திரர் பிரம்மாஸ்திரத்தை வசிஷ்ட முனிவரை நோக்கி விட்டுடுவாரு. அந்த சமயத்துல வசிஷ்டர் கையில இருந்த brama danda சர்வசாதாரணமா பிரம்மாஸ்திரத்தையே தடுத்து நிறுத்திடும். நாம போன பதிவிலேயே பார்த்திருப்போம், brahmastram it's a kind of nuclear weapon, அணு ஆயுதத்திற்கு இணையான சக்தி கொண்டது. அப்பேற்பட்ட பிரம்மாஸ்திரத்தையே தடுக்கும் சக்தி இந்த பிரம்ம தண்டத்துக்கு இருக்கு. பட் அன்பார்ச்சுனேட்லி இது ஒரு ஷீல்டா இருக்குமே தவிர இதை கொண்டு மறுபடியும் எதிரிகளை தாக்க முடியாது. ஸோ இதோட இடம் நம்பர் சிக்ஸ் தான். அடுத்த லிஸ்ட்ல நம்பர் ஃபைவ், ராவணனின் chandrahasam. ராவணன் கைலாய மலையையே மொத்தமா பெயர்த்து எடுக்கும்போது சிவன் தன் கால் கட்டை விரலை ஊன்றி ராவணனை கைலாயத்துக்கு கீழேயே சிக்க வச்சிடுவாரு. அந்த தருணம் ராவணன் தன் தொடை நரம்ப கிழித்தெடுத்து நானா பூட்டி ஈசனை நோக்கி வீணை மீட்டி இசை வாசிச்சு பாடலை பாடுவாரு. இப்படியும் ஒரு பக்தன் இருக்க முடியுமான்னு ராவணனை மெச்சிய ஈசன் கைலாயத்தில இருந்து இறங்கி வந்து ராவணனுக்கு சந்திரஹாசம்னு சொல்லப்படுற சந்திரவால பரிசா கொடுக்கிறாரு.
பேர்லயே தெரியுது, சந்திரனை போல வளைந்திருக்கிற ஒரு வாள் தான் சந்திரஹாசம். இது சிவபெருமான் தனிப்பட்ட முறையில பயன்படுத்திய வாள். அந்த ஒரு வாளை தான் ராவணன் கிட்ட சிவபெருமான் ஒப்படைக்கிறார். இமேஜின் பண்ணி பாருங்க, அழிக்கும் கடவுள் அருளிய ஒரு அழிக்கும் ஆயுதம். அப்போது எவ்வளோ பவர்ஃபுல்லான ஸ்வாடா இருந்திருக்கும். புராணங்கள் படியே சிவன் கிட்ட இருந்த சந்திரஹாசத்தை வரமா வாங்கிய முதலும் கடைசியுமான ஒரே ஒருத்தன் ராவணன் மட்டும்தான். இங்க ட்விஸ்ட் என்னன்னா, சந்திரஹாசத்தை ராவணன் கிட்ட ஒப்படைக்கும் போதே சிவபெருமான் இதை தவறான காரியங்களுக்கு பயன்படுத்தினா மீண்டும் இது என் கிட்டயே வந்துடும்னு சொல்லி தான் கொடுக்கிறாரு. இங்க தீவிர சிவபக்தனான ராவணன் சந்திரஹாசத்தை ஒரு முறை கூட பயன்படுத்தவே இல்லை. அதோட ஃபுல் பொட்டன்ஷியல் என்னன்னு முழுசா யாருக்குமே தெரியாது. அதனாலேயே அதுக்கு நாம கொடுத்திருக்கிற இடம் நம்பர் ஃபைவ். லிஸ்ட்ல நம்பர் ஃபோர், இந்திரனின் vajraayudham. இந்த vajraayudham தேவர்களின் அதிபதியான இந்திரன் வைத்திருக்கும் ஒரு விசித்திரமான ஆயுதம். இங்க விசித்திரம் அப்படிங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்த காரணம், vajraayudham மற்ற ஆயுதங்கள் மாதிரி மரத்தாலேயோ அல்லது உலோகத்தாலேயோ உருவாக்கப்பட்டது இல்லை. இது முழுக்க முழுக்க ஒரு சக்தி வாய்ந்த முனிவரின் எலும்புகளால உருவாக்கப்பட்டது. புராணங்கள் படி விரித்திரன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் கடவுள்கள் கிட்ட இருந்து மரத்தால மற்றும் உலோகத்தால உருவாக்கப்பட்ட எந்த ஒரு ஆயுதத்தாலையும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாதுன்னு வரத்தை வாங்கிக்கிட்டு தேவர்களை வதைக்க ஆரம்பிக்கிறான். அந்த தருணம் இந்திரன் விஸ்வாமித்திரர் கிட்ட உதவி கேட்க, விஸ்வாமித்திரர் தான் ததீசி முனிவருடைய உடல் எலும்புகளை கொண்டு சக்தி வாய்ந்த வஜ்ராயுதத்தை உருவாக்குறாரு. இந்த வஜ்ராயுதத்தால மின்னல் சக்தியை ஒரு சேர குவிச்சு அதை வேற ஒரு திசையில செலுத்தவும் முடியும். இந்த வஜ்ராயுதத்தை கொண்டுதான் இந்திரன் விரித்திரனை அழிக்கிறாரு. இந்த vajraayudham ஒரு யுனிக்கான weapon. ததீசி முனிவருடைய உடல் எலும்புகளால உருவாக்கப்பட்ட இந்த ஆயுதத்துக்கு நாம கொடுத்திருக்கிற இடம் நான்கு. லிஸ்ட்ல நம்பர் த்ரீ, பினாகம் சாரங்கம். பல யுகங்களா கண்ம ரிஷி பிரம்மதேவரை நோக்கி கடும் தவம் இருக்கிறார். எந்த அளவுக்குன்னா அவருடைய கடும் யோக சக்தியால அவரை சுத்தி மாபெரும் புற்று உருவாகிறது மட்டுமில்லாம அவர் உடல் சக்தியை உறிஞ்சி பிரம்மாண்ட கண்வ மரம் அங்க வளர்ந்து நிற்கிற அளவுக்கு தவம் இருக்கிறாரு கண்வ முனிவர். இவர் தவத்தை பாராட்டி பிரம்மதேவர் அவர் வேண்டிய வரங்களை கொடுத்துட்டு அவர் தவ வலிமையால உருவான மரத்திலிருந்து அதிசக்தி வாய்ந்த இரண்டு வில்களை உருவாக்குறாரு. அதுதான் பினாகம் சாரங்கம்.
இந்த பினாக தனுசை சிவனுக்கும் சாரங்கத்தை விஷ்ணுவுக்கும் கொடுத்துடுறாரு பிரம்மதேவன். சிவனுக்கு கொடுக்கப்பட்ட பினாகத்தை சில காலங்களுக்கு பிறகு தேவரதனுக்கு வரமா கொடுத்துடுறாரு சிவபெருமான். அன்னையில இருந்து தேவரதன் வழி வந்தவங்களால இந்த சிவதனுசு பாதுகாக்கப்பட்டு வந்துச்சு. கடைசியா சீதையுடைய தந்தை ஜனகர் கையில இருக்கும்போதுதான் சுயம்வரத்துல இதை தூக்கி ராமர் உடைக்கிறாரு. இதே அந்த பக்கம் சாரங்கம் பரசுராமருடைய தாத்தா ரிட்சச முனிவருக்கு கிடைக்குது. அவர் வழிவந்த பரசுராமருக்கு கடைசியா சாரங்கம் வந்து சேருது. இவ்வளோ நேரம் நாம அஸ்திரங்களை தான் பார்த்தோம். அதை எய்யக்கூடிய தனுசுகள் பிறந்த கதையே இதுதான். அஸ்திரங்கள் ஆயுதம்னா அதை எய்ய பயன்படும் கருவிகள் தான் தனுசுகள். அவைகளும் முதல் முதல்ல விஷ்ணு பகவானாலையும் சிவபெருமானாலையும் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. நம்ம தொகுப்புல ஹானரபிள் மென்ஷனா இந்த இரண்டு தனுசுகளும் மூன்றாவது இடம் பெற்றிருக்கு. லிஸ்ட்ல இரண்டாவதா இருக்கிறது பரசுராமரின் கோடாரி. திரேதாயுகத்துல ஜமதக்னி முனிவருக்கும் ரேணுகா தேவிக்கும் ஐந்தாவது மகனா பிறக்கிறாரு பரசுராமர். என்னதான் சாதுவான முனிவருக்கு பிறந்திருந்தாலும் கடை மகனான பரசுராமருக்கு கோபம் அதீதமா வரும். இப்படியே வளர்ந்த பரசுராமருக்கு சத்திரிய குலத்துல பிறக்கிற மன்னர்கள் செய்யும் போரும் அந்த போரின் விளைவால் மக்கள் படும் அவதியை பார்த்தும் கடும் கோபம் உண்டாகுது. அந்த நொடி பரசுராமர் முடிவெடுக்கிறார், தன் கண்முன் எதிர்படும் அனைத்து சத்திரிய குல மன்னர்களையும் கொன்னு குவிக்கணும்னு. இதுக்காகவே சிவனை நோக்கி கடும் தவம் இருந்து பரசுன்னு அழைக்கப்படுற அந்த பயங்கரமான கோடாரிய வரமா வாங்கிக்கிட்டு சத்திரிய குல மன்னர்களை கொன்னு குவிக்க ஆரம்பிக்கிறாரு பரசுராமர். எந்த அளவுக்குன்னா இந்த கோடாரிய கொண்டு இருபத்தி ஓரு தலைமுறை சத்திரிய மன்னர்களை கொன்னு குவிச்சு அவர்களுடைய ரத்தத்தை ஐந்து பிரம்மாண்ட குளங்கள்ல நிரப்புறாரு. அந்த அளவுக்கு ரத்தம் சேரணும்னா எந்த அளவுக்கு உயிர்களை அந்த கோடாரி எடுத்திருக்கணும். பரசுராமர் கையில் இருக்கும் இந்த கோடாரி ஒரு அழிவின் அடையாளம். இது கண்டிப்பா ஹிந்து மித்தாலஜில இருக்கிற ஒரு கொடூரமான மரணத்தின் ஆயுதம். அதனாலதான் இது இரண்டாம் இடத்துல இருக்குது. அண்ட் ஃபைனலா நம்ம லிஸ்ட்ல நம்பர் ஒன்ல இருக்கிறது புத்தி எனும் மனோசக்தி. நாம இவ்வளோ நேரம் பார்த்த எல்லா ஆயுதங்களை விட ஒரு பவர்ஃபுல்லான ஆயுதம் இருக்குது. அதுதான் புத்தி எனும் மனம்.
பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்றாரு, அறிவே உன் ஆன்மாவை வளர்க்கும் அற்புத சக்தின்னு. மேலும் மனதால் பலம் கொண்ட ஒருவனை யாராலும் வீழ்த்த முடியாதுன்னு சொல்றாரு. மனதை திடப்படுத்தி அதை கட்டுக்குள் கொண்டு வந்து அதன் வழி உலகை காணும் மானுடனுக்கு அழிவே கிடையாதாம். உதாரணத்துக்கு மகாபாரதத்தையே எடுத்துக்குவோம். போர்ல பாண்டவர்களை விட கௌரவர்களுடைய சேனை மாபெரும் பலம் கொண்டதா தான் இருந்துச்சு. இருந்தும் பாண்டவர்கள் ஜெயிக்க காரணமாகிருந்த ஒரே விஷயம் கண்ணனின் மதிநுட்பமும் மனோதிடமும் மட்டும்தான். What ever happens, என்ன நடந்தாலும் நடப்பது யாவும் நன்மைக்கேன்னு நினைச்சு அதை கடந்து அடுத்த வேலையை நோக்கி நகர்வோம். புராணங்கள்ல சொல்லப்பட்டுள்ள ஆயுதங்களெல்லாம் உண்மையிலேயே இருந்துச்சான்னு எனக்கு கண்டிப்பா தெரியாது. ஆனா இருக்குன்னு தெரிஞ்ச ஒரே விஷயம் மனம். வாழ்க்கையில நமக்கு வர்ற எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் அழிக்க ஆயுதம் எதுவும் தேவையில்லை. அதை கடந்து போகக்கூடிய, அதை எதிர்த்து நிற்கக்கூடிய மனோபலமும் மனோதிடமும் மட்டும்தான் தேவை. மனமே ஒரு மாபெரும் ஆயுதம். With lots of positivity. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. அது எங்களுக்கும் மிகப்பெரிய பாசிட்டிவிட்டியாக இருக்கும். விடை பெறுவது Tamil factory. நன்றி.